நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, என் நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட, மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை வீரத்தால் விரட்டியடித்த வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய
வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனிமுத்திரை வைத்துக் கொண்டிருக்கின்ற
ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடாட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, அருள்மிகு ஸ்ரீ வீரகாளியம்மன் சன்னதியில் மணக்கும் சந்தன நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் எஸ் ஆர் பட்டம் மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாரில் இருக்க, சுட்டரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எவனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. எஸ் ஆர் பட்டணம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
என்பது புயலும் உன் வீரியத்தில் அறிய,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிழுக்கு
திமிர் நாட்டால் என்று ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் எங்களை வலைப்பினை சிறப்பு கொண்டிருக்கின்ற பிள்ளையார் பட்டி கோட்டகாளியம்மன் குழு வீரர்கள் விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் இறந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா கட்டுடல் மேனியா
நாளைய வரலாறு. 9 வீரர்களா? அருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தேவன ஒற்றை நோக்கோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் ஒரு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திர
பரிசு தொகைக்கு கொஞ்சம் அண்ணே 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 கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும்
சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
மேலூர் மில்கெட் சிங்கம்மாள் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை,
வீரம் எல்லாருக்கு எக்களமும் எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் எல்லா நெஞ்சம் பயந்தோடும்,
வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாலே
வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே
லாஸ்ட் ஃபார் 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
எங்க அப்பா சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
போட்டினா சிலையா போட்டி,
பெண்கள் குலவையிட்டால் காலை சென்றாரே.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் எஸ் ஆர் பட்டணம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
எங்கப்பா போட்டினா என்னையா போட்டி?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
நடந்து முடிந்த சுற்று.